அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வஹாபிகளுடைய கொள்கையினுடைய சாரமாக அமைந்திருப்பது ஒன்று, இமாம்களை பின்பற்ற தேவையில்லை என்று மக்களை தடுப்பது, அவர்களை குறை சொல்வது, அவருடைய நூல்களை இழிவாக கூறுவது. இரண்டாவது, குர்ஆனை எல்லோரும் விளங்க முடியும், அறிஞர்களுடைய கருத்து அவசியம் அல்ல, குர்ஆன் இலகுவானது என்று கூறி எல்லோரையும் குர்ஆனை பார்த்து தான் தோன்றித்தனமாக பின்பற்ற தூண்டுவது. இந்த இரண்டும் அவருடைய பிரதானமான ஒரு கோட்பாடு. அடுத்தது த ஷிருக்கு பித்ஆத்து, வலிமார்களை நபிமார்களை கண்ணியப்படுத்துவது, அவர்களிடத்தில் வசிலா தேடுவது, அவர்களை புகழ்வது, இவையெல்லாம் ஷிருக்கென்று கூறி அவ்வாறு அவர்களை கண்ணியப்படுத்துகின்றவர்களை ஒதுக்குவது. ஒழுக்க ரீதியான மார்க்க சட்ட ரீதியான நல்ல பழக்க வழக்கங்களை எல்லாம் பித்அத் என்று சொல்லி தடுப்பது. இதற்குள் அனைத்துமே அடங்கி விடுகின்றன. வஹாபிகள் இமாம்களை மதுஹபுகளை பின்பற்றக்கூடாது என்ற வாதத்தை முன்வைக்கின்றன. தக்லீது கூடாது, மதுஹபுகளை பின்பற்றுவது கடமையா இல்லையா என்ற தெளிவான விளக்கங்களை இமாம்கள் எழுதி வைத்திருக்கிறார்கள். அதை பற்றி நாம் தெளிவாக தெரிந்தால், அதன் அவசியத்தை புரிந்தால் வஹாபிகளுடைய வாதம் பிழையானது என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். அடுத்ததாக மௌலித் ஓதுவது, நபிமார்களை வலிமார்களை கண்ணியப்படுத்துவது, வசீலா தேடுவது, இவை எல்லாவற்றையும் ஷிர்க் என்று சொல்வார்கள். நேர்ச்சி செய்வது, அல்லாஹ் அல்லாதவர் பேரால் சத்தியம் செய்வது, இவையெல்லாம் ஷிர்க் என்று சொல்வார்கள். வலிமார்கள் நபிமார்களை கண்ணியப்படுத்துவதற்காக, கந்திரி கொடுப்பதற்காக அல்லது மௌலித் ஓதுவதற்காக ஏதாவது மிருகங்களை அறுத்தால் அல்லாஹ்வுடைய பெயர் சொல்லி அறுத்தாலும் அது ஹராம் என்று கூறி விளக்கம் சொல்வார்கள். இதுவெல்லாம் அவருடைய கொள்கையோடு சார்ந்த விஷயங்கள் தான். இது இது அல்லாத இன்னும் பல விளக்கங்கள் இருக்கின்றன. இவை எல்லாவற்றையும் நாம் பொதுவாக தொகுத்து வழங்க வேண்டுமாயின் தௌஹீத் என்றால் என்ன, ஷிர்க் என்றால் என்ன என்பதனை தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். வஹாபிகள் ஷிர்கு என்று சொல்வது அவர்களுடைய கற்பனையில் சொல்வது. உண்மையான ஷிர்கு எந்த இடத்தில் ஏற்படுகிறது, இவர்கள் என்ன பிழையை விளங்கி நம்மளை தவறாக சொல்கிறார்கள் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். ஒருவரை அல்லாஹ்வுக்கு சமப்படுத்துவதுதான் ஷிர்க்கினுடைய அடிப்படை. அல்லாஹ்வுடைய தாத்தையும் ஒருவருடைய தாத்தும் ஒன்று, அல்லாஹ்வுடைய சிபாத்தும் பண்புகளும் இன்னவருடைய பண்புகளும் ஒன்று ஒரே மாதிரி என்று சமப்படுத்தினால் சிறுக்கு வரும். அல்லாஹுடைய பண்புகள், அவனுடைய தாத்து, அவனுடைய செயல்கள் எல்லாம் சுயமானவைகள். அது மாதிரி யாராவது ஒருவருடைய தாத்து, அவருடைய பண்புகள், அவருடைய செயல்கள் எல்லாம் சுயமானது என்று கூறினால் சுயமானது என்பதில் அல்லாஹுவோடு ஒருவரை அவர் சமப்படுத்துகிறார். அதுதான் சிறுக்காக அமையும். ஆகவே ஒரு மனிதனை சுயமானவர் என்று நம்பாமல், அவருடைய செயலை சுயமானது என்று எண்ணாமல், அல்லாஹ் கொடுத்தது, அல்லாஹ் வழங்கியது, அல்லாஹுடைய உதவியை கொண்டு செய்வது என்று நம்பினால் அங்கு சமத்துவம் வராது. அதனால் சிறுக்கு வராது. வஹாபிகள் இந்த இடத்தில் தவறுகிறார்கள். அதனால் சிறுக்கினுடைய யதார்த்தத்தை நாம் புரிந்தால் இவருடைய சிறுக்கு தொடர்பான இவருடைய வாதங்கள் எல்லாமே பிழையானது, பிழையானவை என்பதனை நாம் புரிந்து கொள்ளலாம். இபாதத்திற்கு இவர்கள் ஒரு பிழையான விளக்கத்தை வைத்திருக்கிறார்கள். இபாதத்துக்கு பிழையான விளக்கம் வைத்த காரணத்தினால்தான் நாம் ஜியாரத்து செய்வதை கபரு வணக்கம் என்கிறார்கள். நாம் மௌலித் ஓதுவதை நாம் வணக்கம் என்று சொல்கிறார்கள். இப்படி நம்மளை முஷ்ரிக்காக காபிராக ஆக்குவதற்கு இவர்கள் இபாதத்துக்கு ஒரு பிழையான விளக்கத்தை வைத்திருக்கிறார்கள். மரியாதை என்றால் என்ன, இபாதத்து என்றால் என்ன என்பதனை இவர்கள் புரியாதனால் மரியாதையும் இபாதத்தையும் ஒன்றோடு ஒன்று கலந்து இவர்கள் குழப்புகிறார்கள். யாராவதற்கு ஒருவருக்கு மரியாதை செய்தால் அந்த மரியாதை இபாதத்தாக ஆகுவதில்லை. யாருக்காவது செய்கின்ற அந்த மரியாதைக்குரியவர் அவர் சுயமானவர், தெய்வீக தன்மை உள்ளவர் என்று நம்பி அவருக்கு நாம் மரியாதை செய்தால் அந்த மரியாதைக்கு பெயர் இபாதத்து. தெய்வீக தன்மை உள்ளவர், சுயமானவர் என்ற எண்ணம் இல்லாமல் அல்லாஹுடைய அடியார், சங்கையானவர், கண்ணியமானவர், அல்லாஹுவால் கண்ணியப்படுத்தப்பட்டவர் என்று நம்பி ஒருவருக்கு நாம் மரியாதை செய்தால் அதற்கு இபாதத்து என்று சொல்வதில்லை. மரியாதையும் இபாதத்தையும் பிரிப்பது தெய்வீக தன்மை, சுயமான தன்மை ஒருவருக்கு இருக்கிறது என்பதை வைத்துத்தான். அல்லாஹுக்கு முன்னால் நாம் தொழுகையில் ஆடாமல் அசையாமல் நின்று மரியாதை செய்கிறோம். அந்த மரியாதை செய்கின்ற பொழுது அல்லாஹ் தெய்வீக தன்மை உள்ளவன், சுயமானவன், அவன் எல்லாவற்றையும் படைத்தவன், எல்லாவற்றையும் இயக்குபவன், அவன் நமது எஜமான், அதனால் அவனுக்கு நான் பணிகிறேன் என்று நினைத்தால் அந்த மரி அந்த செயல் இபாதத்தாக அமையும். ஒரு ஆசிரியருக்கு அல்லது ஒரு குருவுக்கு ஒரு ஷேகுக்கு முன்னால் ஒருவர் ஆடாமல் அசை அசையாமல் இருந்தால் அவர் அல்லாஹுடைய அடியார், சங்கையானவர், அல்லாஹுடைய நேசர் என்ற எண்ணத்தில் அந்த மரியாதைக்கான செயல் இருக்குமாயிருந்தால் அதற்கு மரியாதை என்று சொல்லப்படுமே தவிர இபாதத் என்று சொல்லப்படாது. ஆகவே மரியாதையும் இபாதத்தையும் பிரிப்பது ஒரு மனிதனிடத்தில் இருக்கின்ற அவருடைய அல்லாஹுடைய அடிமை என்று நம்புகின்ற அந்த செயல், அல்லது அல்லாஹுடைய தெய்வீகத்தன்மையை அடுத்தவருக்கு சொல்லா செல்லுவது. அடுத்தவருக்கு அல்லாஹை போன்று தெய்வீகத்தன்மை, சுயமான தன்மை இருக்கிறது என்று நம்பினால் அவருக்கு மரியாதை செய்தால் அது இபாதத்தாகவே அமையும். அப்படி யாரும் நினைப்பதில்லை. ஆகவே அல்லாஹுடைய நல்லடியார் என்ற எண்ணத்தில் ஒருவர் எவ்வளவுதான் மரியாதை செய்தாலும் அது ஷிர்காக ஆகுவதில்லை. மரியாதைக்கு ஒரு அளவு இருக்கிறது. அந்த அளவை மீறக்கூடாது. என்னது? உடலால் மரியாதை செய்கின்ற பொழுது அவர் ருக்கூனுடைய அளவுக்கு பணியக்கூடாது, சுஜூதுடைய அளவுக்கு அவர் தலையை வைக்கக்கூடாது. இந்த இரண்டும் தடுக்கப்பட்டிருக்கிறது. இது ஹராமாக்கப்பட்டிருக்கிறது. இது அல்லாஹ்வுக்கு மாத்திரம்தான் செய்ய வேண்டும். ஆகவே நாம் மனதால் நாம் அடியார் என்ற எண்ணத்தில் எவ்வளவும் மரியாதை செய்யலாம். உடலால் நம்முடைய பணிவுகள் இந்த எல்லையை தாண்டாமல் இருக்க வேண்டும். அப்போது எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. வலிமார்களுக்காக நாம் அறுக்கின்றவைகள் அறுக்கின்ற பொழுது வலிமாருடைய பெயர் சொல்லி அறுக்கப்பட்டால் அது ஹராம். அல்லாஹ்வுடைய பெயர் சொல்லி அறுக்கப்பட்டால் அது ஹலால். ஆனால் இவர்கள் அல்லாஹ்வுடைய பெயர் சொல்லி அறுத்தாலும் அவை ஹராம் என்று கூறுகிறார்கள். இது இவருடைய கற்பனையான தீர்மானம். இது இவர்கள் வழிகட்ட தவறான கொள்கை கொண்ட ஒரு தீர்மானம். வலிமார்களுக்கு நேர்ச்சை செய்கிற பொழுது நேர்ச்சை அல்லாஹ்வுக்குரியதுதான். ஆனால் நாம் வலிமார்களுக்கு செய்கின்ற அந்த நேர்ச்சை ஒரு வழக்கமான நேர்ச்சை தவிர அது ஷரியத்தான நேர்ச்சை அல்ல. இது ஒரு வாக்கு. எனக்குரிய காரியம் நிறைவேறினால் இன்னாருக்கு நான் இவ்வளவு கொடுப்பேன் என்று இவர் ஒரு வாக்கு கொடுக்கிறார். அந்த வாக்கை நிறைவேற்ற வேண்டும். தன்னுடைய அவர் உயிரோடு இருந்தால் அந்த பொருளை அவரிடத்தில் கொடுக்க வேண்டும். அவர் மரணித்தால் அவருடைய பேரால் ஏழைகளுக்கு ஈசால் தவாப் செய்ய வேண்டும். அதை கொடுத்துவிட்டு அவருடைய தவாபை அவருக்கு சேர்த்து வைக்க வேண்டும். இதனுடைய நோக்கம் என்னவென்றால் அவருடைய துவாவை பெறுவது, அவருடைய துவாவின் மூலமாக தன்னுடைய காரியத்தை நிறைவேற்றிக் கொள்வது, அவரை வசீலாக்கி கொள்வது, அவ்வளவுதான். ஆகவே நேர்ச்சையினுடைய வழிகளையும் வகைகளையும் நாம் தெளிவாக வழங்கினால் வஹாபிகளுடைய குறையிலிருந்து நாம் நீங்க முடியும். நேர்ச்சை அல்லாஹ்வுக்கு மாத்திரம்தான், வேறு யாருக்கும் செய்யக்கூடாது என்பதுதான் வஹாபிகளுடைய தீர்க்கமான கருத்து. அது தவறானது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யுத்தத்திலிருந்து வரும்போது அவர்கள் வெற்றியோடு வந்தால் நிச்சயமாக அவர்களுக்கு தலைக்கு மேல் நான் அவர்களுக்கு முன்னால் கொட்டடித்து பாட்டு பாடி அவர்களை வரவேற்பேன் என்று ஒரு பெண் நேர்ச்சை செய்தார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த யுத்தத்திலிருந்து வந்தபோது அந்த பெண் பெருமானாரிடத்தில் தனது நேர்ச்சை சொன்னபோது அதை நிறைவேற்றச் சொன்னார்கள். நேர்ச்சை அல்லாஹ்வுக்கு மாத்திரம்தான் என்றிருந்தால் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெண்மணியை தன்னுடைய நேர்ச்சையை நிறைவேற்றுமாறு சொல்லியிருக்க மாட்டார்கள். அது வழக்கமான நேர்ச்சை. ஆகவே அந்த நேர்ச்சையை நிறைவேற்றுவதில் தவறு கிடையாது. இபாதத் சம்பந்தமான நோன்பு அதே போன்று தொழுகை, இது போன்ற நேர்ச்சைகள் நான் யாராவது நேர்ந்தால் அது அல்லாஹ்வுக்காகத்தான் செய்ய வேண்டும், அடுத்தவர்களுக்கு செய்யக்கூடாது. இது பற்றிய விளக்கங்கள் எல்லாம் கிதாபுகளிலே மிக தெளிவாக இருக்கின்றன. என்னுடைய சில புத்தகங்களிலேயும் இதனை நான் மிக தெளிவாக எழுதி வைத்திருக்கிறேன். ஏகத்துவமும் இணை வைத்தலும் என்ற நூலில் தௌஹீது ஷிர்க் என்றால் என்ன என்பதனை மிக அழகாக தெளிவாக எழுதப்பட்டு எழுதியிருக்கிறேன். அதே போன்று திருக்குர்ஆனை மொழிபெயர்ப்பு செய்வது எப்படி என்ற அந்த புத்தகத்தில் ஈமான் என்றால் என்ன, இஸ்லாம் என்றால் என்ன, தௌஹீத் என்றால் என்ன, ஷிர்க் என்றால் என்ன, பித்அத் என்றால் என்ன, நேர்ச்சை என்றால் என்ன, இபாதத் என்றால் என்ன என்பன்ற விளக்கங்கள் எல்லாம் மிக அழகாக தெளிவாக எழுதப்பட்டிருக்கிறது. அதே போன்று வசிலா தேடுவது பற்றிய ஷரியத்தின் தீர்ப்பு என்ற எனது நூலில் ஷரியத் வசிலா என்றால் என்ன, வசீலா சம்பந்தமான சகல விளக்கங்களும் கூறப்பட்டிருப்பதோடு வஹாபிகள் எந்த இடத்தில் வசீலா சம்பந்தமான விஷயத்தில் தவறளிக்கிறார்கள் என்பதனையும் அதிலே தெளிவாக சுட்டி காட்டியிருக்கிறேன். ஆகவே அந்த புத்தகங்கள் கிடைத்தால் அதை வாசித்து பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு தெளிவு கிடைக்கும். அல்லாஹு தாலா கிருபை செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.